ஐயோ இது என்ன அண்ணா அண்ணா பைத்தியம் மாதிரி சிரிச்சுக்கிட்டு வர்றானா?
ஏன்னா இளவடத்துல நீ அடிக்கடி வர்ற?
உன் இளவு ஏன்டா எடுக்க முடியல?
என்னதான் பண்ணிட்ட?
நீ எதுவுமே பண்ணாத. அம்மா இதுதான் புள்ள.
தள்ளிக்கோ பாடி, நீயா நானான்னு பாத்துக்கலாம்.
மூவாயிரம் ரூபாய்க்கு இதுதான் புடிச்சுக்கோ.
ஆ பாக்கலாம்.
ஆள் அப்படியே மூஞ்சி மவரையும் பாரு.
ஏன் மூஞ்சி என்ன?
நீ எல்லாம் ஒரு பொம்பளை தானே, எதுக்கு இப்படி பயம் கொடுத்துற?
ஏன் முகருக்கு என்ன? ஏன் என்ன பயப்படுத்துற?
வீட்டு வேலைக்கு வந்தா வீட்டு வேலை மட்டும் தான் சொல்லி எதுக்கு இப்படி பேய் மாதிரி பயம் கொடுத்துற?
வீட்டு வேலை தான் வீட்டு வேலை தான் பண்ணணும்.
அப்படியா?
ஆ
அரியர் மலவா சுடியில அஞ்சாறு மலவா டன்னடக்கா படிச்சுக்கிற நீ பேசிக்கிட்டு இருக்கிற.
ஆ நீ மட்டும் சுசு சுந்துக்களி சொல்லுங்களே கேட்குறமா மாப்பிள்ள, சோள தட்டிக்கு போது அதில் பாரு மாப்பிள்ள நீ பேசுற.
சேலத்துக்கு செவ்வாப்படைக்கு சொன்னா கறி மாலை நம்ம குழந்தை பார்த்தா அண்ணன் நடக்காரிங்கிற மாதிரி நீ பேசிக்கிட்டு இருக்கிற.
ஆ ஒன்று தெரியும் சின்ன கண்ணி பானத்தி மேலே பண்ணிக்காரின்னு பேசுற நீ.
அப்பச்சு மாசம் தீபாவளி அப்படி இப்படி கோமாளிங்கிற மாதிரி பேசுற.
நீ மட்டும் கார்த்திகை மாதம் கூப்ப சின்ன பசங்களை ஊம்பேடு நீ
நாசமா போனவளே கார்த்திகை மாதம் போய் தான் பண்ணுவாங்க.
கதை என்கிட்ட போடாத. வேலைன்னா வேலையை வாங்கிக்கோ, அனாவசியம் பேசுகிற வேலை வச்சுக்காத.
வாங்கிக்கோ. அப்படியா?
ஆ
ஏண்டி எந்தது வராத மாதிரி இப்படி பயம் கொடுத்துறியா? நான் பயந்துட்டேன்.
இப்போ நீ பேசுகிற கதை போட்டால் என்ன அர்த்தம்?
சரி சரி வா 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 வா.
ஆ
ஏண்டி நீ என்னென்ன வேலை செய்வ?
என்ன எல்லா வேலையும் தெரியும்.
ஐயோ ஐயோ கடவுளே.
சொரியாதிரி சொரியாதிரி நாசமா போன முண்டை.
ஏண்டி உங்க கையால சோறாக்கி குழம்பு வச்சு இந்த கையில போட்டா நாங்க எப்படி திங்கிறது?
ஏன்
அவ்வளோதான், நாலே நாள் தான்.
இப்படி எல்லாம் இப்படி சொரியறியே, என்னடி ஆச்சு?
அது தெரியலமா, ஒரு அஞ்சாறு மாசமா அவத்தையே பிச்சுக்குது கருமாந்திரம்.
ஏய் பிச்சுக்குதா? இதுக்கு ஒரு வைத்தியம் இருக்குது, நான் வைத்தியர் வச்சிருக்கிறேன்.
என்ன? ஆ
சித்தப்பா இதுக்கு என்ன ஒரு அஞ்சாறு மாசமா ஒரே இடத்துல பிச்சுக்குதான்.
ஏமா காஞ்சரக்கந்தலை போட சொல்லு.
அது போட்டு வேலைக்காகலையே.
ஏன் கண்ணு காஞ்சரக்கந்தலை போடு.
ஆ அது போட்டு வேலைக்காகல.
ஆவல நான் ஒண்ணு சொல்றேன் கேளு.
ஆ
ஒரு பழுத்த ஊதாம்பழம் ஒண்ணு எடுத்துக்க, நல்லா பெருசா நல்ல பழுக்க நெருப்புல காய்ச்சி சொரக்குன்னு ஒரு இழு இழுத்து விடு, சரியா போயிரும்.
ஆ ஆ சரி, அப்படியா? அவன் தான் வச்சிருக்கிறான்.
ஏமா பட்டு பூச்சி பட்டு பூச்சின்னு
ஆஹ் வெந்து போச்சு வெந்து போச்சு ஆக்கிட்டோம்.
வேலைன்னா வேலையை வாங்கிக்கோ, ஆனால் எல்லா வேலையும் தெரியும்.
நீ என்னென்ன வேலை செய்வ? என்னென்ன சொல்லு கரெக்டா. எனக்கு வேலை தெரியுது. என்னென்ன வேலை தெரிஞ்சாதான் நம்ம வேலை சொல்ல முடியும். என்னென்ன வேலை செய்ய சொல்லு.
சோறு ஆக்குவேன், குழம்பு வைப்பேன், பருகு அப்படியே பலகாரம் சுடுவேன், கன கறி ஆக்குவேன், எல்லா வேலையும் தெரியுமே.
கறியாக்குவேன். ஆ எல்லா வேலைக்கும் எங்க வீட்டுல ஆள் இருக்குதுடி.
ஆ ஆ
ஆனா நான் சொல்ற வேலையை கரெக்டா செய்யணும்.
என்ன?
காலங்காத்தால நாலு மணிக்கு எந்திரிச்சு நீ சாணி போடணும். ஏன்
என்னாச்சு?
ஐயோ,
ஏமா
பத்தாயிரம் ரூபா கொடுத்தாலும் வேலைக்கு ஆகும்.
எனக்கு எப்போ வருதோ அப்பதான் போடுவேன்.
ஏண்டி அப்படியெல்லாம் கிடையாது.
ஆ ஆ
தூங்கி எந்திரிச்சோடனே ஒரு பொம்பளை அதை போட்டாதான் வீட்டுக்கு லட்சுமி வரும்.
ஏமா ஏய் என்னடி?
ஏன்
ஏய் ஆரியவா அழுத்தம் அப்படியே. ஏய் என்ன?
தம்பி பிறந்தவனே, எங்க புடகாலிக்கிட்ட தானே உங்க வீடு.
ஆ ஏ கண்ணு? ஆமா,
என்னைக்காச்சும் நான் சாணி போட்டு நீ பார்த்துருக்கிறியா?
ஒரு நாள் பார்க்கல.
ஒரு சாணி போட சொல்கிறான், போயிட்டு பாரு அவனை.
எந்த என்ன சாணி?
என்னைக்காச்சும் சாணி போட்டு பார்த்துக்க.
அடியே எவ்வளோ இந்த காலையில இந்த சாணம் போடுவே
ஓ,
வாச கூட்டு சாணம் போடுறது சொல்றேன்.
இல்லையா?
பசுமாடு சாணம் தெளிக்கிறது
ஆ
ஆ அதுதான் அதுதான் அதுதான்.
அது செய்வேன்.
உன் சாணி எந்த எந்த நேரத்துக்கு போறியா எனக்கு தேவையில்லை.
வாச கூட்டி சாணி போடணும், கோலம் போடணும், எல்லா வேலையும் செஞ்சுட்டு பத்து மணிக்கு மேல நீ சாமானத்தை கழுவுறண்டி.
வாசம் கூட கோலம் போடுவேன், தண்ணி எடுத்து. ஆ ஆ ஆஹா.
ஏன்
ஐயோ,
வேலை வேணாம் ஒன்றும்
சோ
அந்த பழக்கமே கிடையாது.
இங்க வா, எந்த பக்கம் வா.
நான் கேட்டு பாரு தம்பி, எங்க பொடகாலி கிட்ட தானே வீடு.
ஆ ஆமா.
என்னைக்காச்சும் நான் சாமான கழுவி நீ பார்த்துருக்கிறியா?
அம்மா வேலைக்கு ஆள் வேணும்னு சொல்லி கேட்டீங்க.
ஆ ஆமா.
அங்க இது எக்ரிமெண்ட் போட்டு தான் வேலைக்கே வந்திருக்கிறா.
என்ன எக்ரிமெண்ட்?
சாமான மட்டும் நான் கழுவ மாட்டேன்னு சொல்லி எக்ரிமெண்ட் போட்டு தான் வேலைக்கு வந்திருக்கிறான்.
ஏன்னா ஒரு வீட்டு வேலைக்கு வர்றீங்க, பாரு பாரு கையை கொண்டு போய் அங்க வச்சுக்கிறானே அவன்.
ஆ ஆ ஏய் சரி கையா
எப்ப அந்த கையால அந்த சோறு போட்டு நான் திங்கிறதா?
பின்ன சாமான கழுவு சொல்ற?
சாமானா ஒரு பத்து பத்திரம், ஒரு குக்கரு, அண்டா குண்டா, ஒரு வடசட்டி, தட்டு, டம்ளர், சொம்பு கழுவ மாட்டேன்.
பத்து பாத்திரம் தேய்க்க மாட்டேன்.
சோறாக்குற சாமான்
ஆமா.
ஆ அதான் பத்து பாத்திரம் தேய்க்க மாட்டேன்.
பத்து பாத்திரம், பத்து பாத்திரம் தேய்ப்பேன், பதினொன்னு பன்னெண்டுல தேய்க்க மாட்டேன்.
ஆ ஓங்கி மூஞ்சிலே அப்படியே குத்து வாடிங்க. வா ஒழுக்கமா கேளு.
ஏண்டி உனக்கு நான் வேலை கொடுத்துருக்கல, உனக்கு ஒரு அம்மா மாதிரி தானே நானு.
ஆ யாரு யாரு?
நானு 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 ஆமா, உனக்கு நான் மகாராணி இல்ல.
நானா? எனக்கா? அது இப்ப வேணாம், அது ரைட்டு. வேலை சேர்ந்துக்கிறல, நீ யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உனக்கு தெரியாது,
வேலை சேர்ந்துட்டேன். ஆமா ஆமா,
தெரியாது தெரியாது தெரியாது.
அறிமுகமாக்கணும்ல.
அறிமுகம் பண்ணிக்கலாமா?
ஆ
தீரானில் இருக்கும் தெய்வீக சபை, தெய்வீக சபையில் ஆணாய் பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாய் பிறந்த நமதருமை தாய்மார்கள் அனைவரும் கடல் அலை போல் சூழ்ந்திருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர்கள் அவர்கள் அனைவருக்கும் நமது கலைக்குழு சார்பாக முதற்கண் பணிவான வணக்கம்.
வணக்கம். ஏன் படுத்துக்கிட்டு பார்த்தா நல்லா தெரியுமண்ணா. படுத்துக்கிட்டு பார்த்தா நல்லா தெரியும், படுத்துக்கிட்டு பார்க்குறாரு. ஆ
கேமராக்கு ஒரு முத்தம் கொடுத்துரு போய்.
உம்மா. ஆ
ஏண்டி நாடகம் என்ன?
ஓய், இன்றைய ஆ ஆ இன்னைக்கு என்ன கூத்துப்பா?
என்ன நாடகம்? பவளக்கொடி திருக்கல்யாணம்.
பவளக்கடி, பவளக்குடி.
ஏய் பவளக்கொடி இல்லடி, பவளக்கொடி கல்யாண மாலை.
ஆமா.
இப்படிப்பட்ட நாடகத்திலே நான் வந்தபடியால் நான் யாரு, என் பெயர் என்ன சொல்லட்டும்.
யாரு, பேர் என்ன, எங்கிருந்து வர்ற, எவங்கிட்ட போன, எத்தனை பேர்,
எத்தனை பேர்த்து போன எங்கிருந்து
சொல்லு தங்கச்சி.
இத்தனை பேத்தோட பிறந்தவ யாரு நெய் சொல்லு.
போனான்னு சொல்ல முடியுமா? சொல்லட்டுமா? அம்மனா ஜோதி மதிபதன்னா ஜோதி மாலடிந்து
ஏய் நாசமா போனவள.
அம்மா நான் பாஞ்சாலி என்னும் மங்கை அம்மா நானே. ஒரே அடிதான், ஒரே அடிதான் பல்லு சில்லற காசு கொட்டி போயிரும். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற? என்னது உட்கார்றா அப்பா உட்காரு.
நீ ஊதுனாலே போதும்.
ஆ
மனசுல கலச்சலா போயிட்டு இருக்குது.
சரி.
ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
ஓ நீ ப
எதுக்கு இப்படி கை திருப்பி திருப்பி என் கண்ணுல குத்த வர்ற?
நீ ஆடுறல, நானும் அதே மாதிரி ஆடுறேன்.
நான் எப்படி ஆடுறேன் தெரியல.
ஆ உனக்கு ஆட தெரியல. ஆ ஆ
என் பெயர் என்ன? ஐயோ, என் பெயர் பாஞ்சாலி.
ஓ பேர் பாஞ்சலி.
உண்மைதான்.
சரி.
பாஞ்சாலியாக நான் இருந்தாலும் பாஞ்சால ராஜனுக்கும் கோகிலாவதிக்கும் மகளாக பிறந்து யாரை திருமணம் செய்தேன்?
ஆ ஆ யாரு?
அம்மா குரு நாடு. அடியே கண்ணம்மா.
ஏய் நாசமா போனவள.
அப்புறம் இவளை எவ்வளவுதான் எவ்வளவு அடிக்கிறது? இப்படி சுத்திட்டு போனா மூஞ்சில பால் அடிச்சு விடுறேன், அப்பதான் வரமாட்டான். அம்மா குருகுலமா அம்மா குந்தி தேவி தாங்கி என்னெடுத்த குருநாடு குருகுலம்மா வாடிங்க.
ஓ
அது சொல்றேன் பாடமாடி. ஏன்டி உனக்கு நான் ஒரு அம்மா மாதிரி தானே, எனக்காக ஒரு பாட்டு பாடுறீ.
ஆமா. இப்பவா
ஆமா பாடி தொலை. ஏன்டி இப்படி?
உன் உன் பேர் உன் பேர் என்னன்னு கேட்டேன்ல,
என் பெயர் சொல்றேன். என் பேர் தான் பாஞ்சாலின்னு சொன்னே. என்ன என் பெயர் பாஞ்சாலி.
நீ சொல்லு என்ன? உன் பேர் பாஞ்சலியா?
ஆமா என் பெயர் பாஞ்சாலி.
ஆஹா. ஆ எதுக்கு
எனக்காக ஒரு பாட்டு பாடு. எனக்காக ஒரு பாட்டு பாடு.
உனக்காக பாடணும்?
ஆமா ஆமா.
ஆ
ஆ
நான் ஆத்து பக்கம் குளிக்க போனா அம்பி பையன் என்ன பார்க்கிறான். நான் அரிசி வாங்க கடைக்கு போனா அல்வா பிச்சை என்ன பார்க்கிறான்.
பாக்கட்டும் பாக்கட்டும்
கோயிலுக்கு கும்பிட போனா கோவிந்த என்ன பார்க்கிறான்.
பாக்குறோம்.
சிம்லா ஸ்பெஷல் சினிமா போனா விசிலடிச்சு வில்லியம்ஸ் வந்து பார்க்கிறான். அட வந்து பார்க்கிறான். ஆத்து பக்கம் குளிக்க போனா அம்பி பையன் என்ன பார்க்கிறான். நான் அரிசி வாங்க கடைக்கு போனா அல்வா பிச்சை என்ன பார்க்கிறான் பார்க்கறான் பார்க்கறான்.
பாக்கட்டும் பாக்கட்டும் பாக்கட்டும். அவ்வளவுதானா?
முடிஞ்சது. ஏன்னா டைம் ஆகுதம்மா, இருந்தாலும் முடிக்க சொல்றாங்க.
உண்மைதான். நான் யாரை திருமணம் செய்தேன்?
ஆ ஆ
குருநாடு குருகுலம் குந்தமாதேவி என்றெடுத்த சாஸ்திரகோடி பாண்டவர்கள் ஐவர், தருமன் பீமன் விஜயன் நகுலன் சகாதேவன் ஐவருக்கும் ஆண் ஐவருக்கும் மனைவி அழியாத பத்தினி.
ஆ ஆ ஆ அப்படியா?
உண்மைதான்.
அஞ்சு பேத்துக்கு அப்படியா?
பொண்டாட்டி தருமன் பீமன் அர்ஜுனன் நகுலன் சகாதேவன்.
ஏமா தெ தெரியாம தான் கேட்குறேன்.
அர்ஜுனன்
அஞ்சு பேர் புருஷங்கிற, அஞ்சு பேத்துக்கு ஒட்டுக்கா நினைப்படுத்திக்கிட்டு என்ன பண்ணுவ?
அதெல்லாம் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு.
ஆ
நாங்கெல்லாம் ஒரு வருஷம் கான்ட்ராக்ட்.
ஒவ்வொரு வருஷம் கான்ட்ராக்ட்.
ஆமா,
கான்ட்ராக்ட் கொண்டாடி. ஆ சரி.
அப்படி அர்ஜுனனானவர் என்னுடன் பிறந்த வளையாத வெள்ளை வளைத்து இந்த வஞ்சியாலை மாலையிட்டு ஐவருக்கும் தேவியாக அழியாத பத்தினியாக வாழ்ந்து வந்தாலும் அம்மம்மா பட்டோ முக்கோடி பாடுபட்டோம் பல கோடி அனைத்தும் பாடுபட்டதன் விளைவாக நாங்கள் இப்போ
ஆ ஆ ஆ ஆ ஆ அந்த அஞ்சு பேர் யார் யார்?
இந்திரபுரத்துல வாழ்ந்து வருகிறோம்.
அந்த அஞ்சு பேர் யாரு?
தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
ஓஹோ.
ஐவருக்கு மாலையிட்டு அழியாத பத்தினியாக வாழ்ந்து வந்து இப்போது நாங்க இந்திரபிரசத்திலே வாழ்ந்து வருகிறோம்.
ஆ மூத்த கணவர் யாரு?
தருமர்.
அவர் தான் கூட்டு வர சொன்னார்.
ஏன் புருஷனா? ஏன் புருஷன் கூப்பிட்டாரா?
ஆ
போகலாம். சாமி மலரடிக்கே வந்தானோ ஏழுங்க
அருமை
மறையவரே.
கண்ணே பாஞ்சாலி,
கண்டு கொண்டுட்டு வந்தா எப்படி? பக்கத்துல வர்றது. திருவடிக்கே வந்தானோ வந்தனம் என் மன்னவா.
கண்ணே பாஞ்சாலி, எப்படி பதிலுக்கு
சாமி, தங்களின் திவ்ய பொற்பாதத்திற்கு மல்லிகை முல்லிகை மட்டுமே மறிக்கொண்டு பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான வாசனாதி மலர்களை எல்லாம் பறித்து வந்து பன்னீரால் பதம் கழுவி பட்டாடையால் நீர் துடைத்து தங்கள் மலரடி போற்றி செய்கிறேன் சுவாமி.
சொல்லக்கூடிய மறைத்து வந்து இருளுத்து வாழ்க வாழ்க வாழ்க. கண்ணே தேவி, இந்த மன்னனுடைய திருப்பாதத்தை பணிந்ததாலே நீ எந்த திருப்பாத மலர் வந்தன புரிந்ததாலே கண்ணே தேவி, ஐயா திருப்பாத மலர் வந்தன புரிந்ததாலே என்னை வாழ்குவாய் வெகு காலமாய்.
ஆ ஆ
என்னை என் பாதம் பணிந்ததாலே என்று சுகம் வாழ்வாய். உங்கள் பாதம் அதை நீ பணிந்தாய் அன்புடனே வாழ்ந்திருப்பாய். மலரவிந்த மலர் தேவி பாஞ்சாலி, என் திருவடிவாதத்தை பணிந்ததாலே இந்த பூவையிலே பூவோடும் பொட்டோடும் மஞ்சள் குங்குமத்தோடும் தீர்க்க சுமங்கலியாக வாழ்ந்திருப்பாய் கண்ணே.
எப்படி எப்படிங்க? ஆ ஆ ஆ ஆ
வாழ்க வாழ்க வாழ்க.
சாமி, தங்களின் ஆசீர்வாதம் ஐவர் கொடு ஐவரும் கொடுத்த ஆசீர்வாதம் எனக்கு ஆண்டவன் கொடுத்த ஆசீர்வாதம் போல ஆகட்டும்.
உண்மைதான் பாஞ்சாலி.
இருந்தாலும் என்னை வரவழைத்த காரணம் என்ன?
இதோ எந்த வருஷத்திலே நாம் எந்த ஒரு குறையும் இல்லாதபடிக்கு சந்தோஷமாக இருக்கும் வேளையிலே இன்றைய தினத்திலே அத்தனை நாள் பெருத்த குறையானது நேர்ந்து விட்டது கண்ணே.
ஆ ஆ ஆ ஆ என் கணவர் அர்ஜுனால ஆபத்து, ஒரு குறையா?
உண்மைதான்.
என்ன சாமி குறை?
என்ன குறை?
ஆ ஆ ஆ
இதுவோ அர்ஜுனனாகப்பட்டவனுக்கு எத்தனையோ மனைவிமார்கள் இருந்தாலும் அல்லிராணியும் ஒரு மனைவி அல்லவா?
ஆ உண்மைதான்.
அப்படி அல்லிராணியை திருமணம் செய்து ஒரே ஒரு நாள் மட்டும் அவரோடு சந்தோஷமாக இருந்துவிட்டு வந்தவன் மீண்டும் அவளை போய் சந்திக்கவே இல்லையா?
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ
அதனாலே அல்லிராணிக்கும் நம்முடைய அர்ஜுனனுக்கும் பிறந்த யார் அழகு புளியேந்திரனிடத்தில் கூடிய சின்னஞ்சிறு பாலனாக பிறந்தான்.
ஆ ஆ ஆ
பிறந்து இப்பொழுது தக்க ஒரு பத்து வயது ஆகிறது.
நமது மகன் புலேந்திற்கு சரியாக பத்து வயசு.
ஆமா, அப்படி பத்து வயதாகும் புலேந்திரனாகப்பட்டவன் இதோ சூழ நோய் கண்டு சுருண்டு படுத்து கிடக்கிறான்.
சரி. ஆ ஆ ஐயோ கடவுளே!
ஆமா, இதோ தந்தையாரை பார்க்க வேண்டும்.
ஆ
அப்படி தந்தையாரை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி தந்தை மேலேயே ஞாபகமாயிருந்து இதோ சூழ நோய் கண்டு சுருண்டு படுத்து கிடக்கிறான்.
ஆ சாமி.
அந்த என் மகன் புலேந்திரனுக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் இதோ ஐயாயிரம் கோடி படைகளை எடுத்துக்கொண்டு வந்து இந்த இந்திரபிரசத்தையும் பாண்டவரை இல்லாமல் செய்து விடுவேன் என்பதற்காக லிகிதம் அனுப்பியிருக்கிறார் யார்?
ஆ ஆ ஆ
அல்லி மகாராணி.
கடவுளே, யாருக்குதான் இருக்காது பெத்த அப்பா முகத்தை பார்க்கலான்னு அந்த குழந்தை மனசு மட்டும் ஆசை இருக்காதா?
ஆமாம்,
ஏங்கி ஏங்கி இத்தனை வருஷ காலமா காத்திருந்தா அப்பா வரவே இல்லைன்னு தெரிஞ்சு அவனுக்கும் சூழநாய் வந்து சுருண்டு படுத்து கிடக்கிறான்.
உண்மைதான். சுருண்டு பிடித்து கிடக்கிறான். ஆமா, ம்.
ஏங்க நம்மளும் கூட ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலாம். ஆனா நாட்டை தனியா விட்டுட்டு நம்ம ரெண்டு பேரும் போக முடியாது.
ஏனென்றால் அல்லி என்று சொல்லக்கூடிய என்ன செய்திருக்கிறார் ஈழத்திலே?
அதனால ஆ
உடனடியாக தம்பியாகிய அர்ஜுனன் தன்னுடைய தகப்பனார் வந்து தன்னை பார்க்கணும் அப்படி என்று இருப்பதால அர்ஜுனனை தம்பியாகிய அர்ஜுனனை எங்கிருந்தாலும் பிடித்தனுப்பணும் அப்படி என்று லிகிதமான அனுப்பியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
அதனாலே அர்ஜுனனாகப்பட்டவன் இதோ மனைவிமார்களும் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
ஆ ஆ உண்மைதான்.
அப்படி இருக்கும் பொழுது இன்றைய தினத்திலே எந்த மனைவி வீட்டில் இருக்கான்னு யாருக்காவது தெரியுமா?
ஆ ஆ ஏங்க ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால யாருக்குமே தெரியாது. அதனாலே உடனடியாக சீக்கிரமாக இந்த உலகம் எல்லாம் ஐம்பத்தாறு தேசத்துக்கும் தமுக்கோசை அனுப்ப வேண்டும்.
ஆ ஆ எப்படி?
தமுக்கோசை என்றால் எப்படி? இது அன்னாராய தர்மராஜனாகப்பட்டவன் சாப்பிட்டு விட்டு வெற்றிலை தாம்பூலம் தரிக்கும் வேளையிலே பாக்கிய சொத்தை பாக்கிருந்து சொக்கேறி மயக்கம் வருது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இதோ உயிர் போவதும் வருவதாக இருக்கிறது.
இருக்கிறது.
இதோ தம்பியாகிய அர்ஜுனன் எங்கிருந்தாலும் அன்னாரை வந்து சந்திக்க வேண்டும் அப்படி என்று எல்லா நாட்டுக்கும் தமுக்கோசையானது எழுப்ப வேண்டும்.
ஆ ஆ ஆ ஒரு பொய்யான தமுக்கோசை.
ஆமா, அதனாலே சீக்கிரமாக தமுக்கோசை அழைத்து அவரிடத்திலே உண்டான பணக்காசுகளை கொடுத்து அனுப்பி உலகம் ஐம்பத்தாறு நாட்டுக்கு போயிட்டு வர சொல்லு.
சரி சரி. ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
ஆ
ஏங்க தோட்டி உங்களதாங்க.
இல்லைங்க, அது வேற ஆள் இருக்கிறாங்க, அங்க இருக்கிறாங்க.
சரி.
சரி, சீக்கிரமாக சென்று உலகம் ஐம்பத்தாறு நாடு தமுக்கோசை அனுப்புங்க.
ஆ ஆ ஏன் யாரங்கே இங்க வாங்க.
என் தம்பியாக அர்ஜுனன் எங்கிருந்தாலும் நம்மை வந்து பார்ப்பான்.
மதிய உணவு உண்டு விட்டு படுத்துறங்கும் வேளையிலே தர்மராஜருக்கு அதாவது வெற்றிலை தாம்பூலம் தரித்து பார்த்து சொக்கேறி மயக்கமானது வந்து உயிரானது போவதும் வருவதாக இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க.
அர்ஜுனனானவர் எங்கிருந்தாலும் சரி உடனடியாக வந்தால் அன்னார் முகத்தை பார்க்கலாம் என்று உலக ஐம்பத்தி ஆறு தேசமும் தமுக்கோசை அடித்து சொல்லிட்டு வாங்கடா, சொல்லிட்டு வாங்கடா.
ஆ ஆ ஆ ஆ யார் வரா? சரி ரைட்.
அறிவீர்கள் சபையர்களே, இப்படியாக தர்மரும் பாஞ்சாலி இருவரும் சேர்ந்து அர்ஜுனனை தேடி செல்ல அதே வேளையில் அர்ஜுன மகாராஜன் சபைக்கு வரும் விதம் காண்க.
ஓம் சங்கரா நமோ நாராயணா. என் மாயவனே ரகுராமர் என் மாப்பு வைக்கிற பரபர சோழ வைக்கும் பாபா மாயாம்பு மேனிகளை கராபில் பாபா நாள்தோறும் உன்னை துதிக்கிறேன் பாபா. ஆயர் குலத்திலே இருந்து முனி அவதரிப்பா என் மாயவா.